ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நைட்டு நம்ம வீட்டில் நைட்டு டிஃபன் என்னென்னா மொறு மொறுன்னு தோசையும் கூடவே தொட்டுக்கிறதுக்கு வதக்கி அரைச்ச வெங்காய கார சட்னியும் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வதக்கி அரைச்ச வெங்காய கார சட்னி எப்படி பண்ணுறதுன்னு நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கூடவே மதியம் வச்ச வாழைத்தண்டு சாம்பார், எனக்கு ரொம்ப பிடிக்கும் வாழைத்தண்டு சாம்பார், அதனால் நான் அதையும் சேர்த்து எடுத்துக்கிறேன். உங்கள் வீட்டில் என்ன டிஃபன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் பெருங்காய கார சட்னி, இந்த வதக்கி அரைச்ச வெங்காய கார சட்னி எல்லாமே ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், Dharsh Kutty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.